356 கோடி ரூபாயில் 2000 புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் அமைக்கப்படும் என நிதி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வறுமையை ஒழிக்க முதலமைச்சரின் தாயுமானவர் என்ற புதிய திட்டம் அறிமுகம் செய்யப்படும் என தெரிவித்த அமைச்சர் தங்கம் தென்னரசு, நிதி ஆயோக் அறிக்கையின்படி வறுமை கோட்டிற்கு கீழே வாழும் 2.2% மக்களை கண்டறிந்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற அரசு முடிவெடுத்துள்ளது என கூறினார். மிகவும் வறிய நிலையில் உள்ள 5 லட்சம் ஏழை குடும்பத்தினருக்கு அரசின் உதவிகளை ஒருங்கிணைத்து வழங்கி அவர்களை வறுமையிலிருந்து மீட்டெடுக்க அரசு உறுதியளிக்கிறோம் என கூறினார். சிங்கார சென்னை 2 திட்டத்திற்கு 500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது எனவும், சென்னை மாநகராட்சியை அடுத்துள்ள விரிவாக்க பகுதிகளில் 300 கோடி ரூபாயில் சாலை வசதி உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்தார்.
2024-25 ஆண்டில் பல்வேறு திட்ட நிதிகளை திரட்டி நகர்ப்புற உள்ளாட்சி பகுதிகளில் 4457 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் 2500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்படும். சென்னை பெருநகர மாநகராட்சியில் நவீன உலகத்தரம் வாய்ந்த கட்டமைப்பு மற்றும் சேவைகளை வழங்குவதற்கும் 42 விரிவாக்கப் பகுதிகளில் கட்டமைப்பை மேம்படுத்தவும் இதுவரை கடந்த 3 ஆண்டுகளில் 1500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 1183 திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்திற்கு வரும் நிதியாண்டு 500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.